ரோபோ சங்கரை பற்றி மறைவுக்கு பின்னாடி இருக்கும் அந்த சோகமான நிகழ்வுகள்லாம் என்னங்க சார்?
இப்போ robo shankar இறப்பப்ப பார்த்தீங்கன்னா நிறைய வருத்தமான விஷயங்கள் நடந்திருக்கு. robo shankar அப்படின்னா பெரிய வீடு கட்டி பெருசாக வந்து இருக்கிறாரு, பெரிய வாழ்க்கை வாழ்றாரு, பெரிய கார் இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் robo shankar ஸோ கமலோட எப்படியாவது ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. கமலை ப பல தடவை வந்து robo shankar சந்திச்சிருக்காரு. என்ன சொல்ல போனால் கமல் ஒரு ஆணுக்கு முத்தம் கொடுத்தார் அப்படின்னா ரோபோ சங்கருக்கு தான். அவங்க பொண்ணு இந்துஜா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கூட பிகில் படத்துல எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் நிறைய ஷோஸ் எல்லாம் அவங்க கூட பண்ணிட்டு இருக்காங்க. ரோபோ சங்கருக்கு மர நடிக்க வந்து முடியாமல் போயிருச்சு. இந்துஜாவை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்துஜா வந்து அடுத்த படத்தில் கமல் வந்து தன்னோட நடிக்க வைக்க போறாருன்னு ஒரு செய்தி சொல்றாங்க. கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா, robo shankar ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. அந்த மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு சாயந்தரம் ஆறு மணிக்கே வந்து சொல்லிட்டாங்க, robo shankar வந்து இனிமே காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், ஒன்று ரெண்டு மணி நேரத்தில் வந்து எது வேணாலும் நடக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பல வருடங்களா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வயசுல இருந்து எல்லாரையும் காமெடி பண்ணி சிரிக்க வச்ச ஒரு கலைஞன், அவனுக்கு பின்னாடி இவ்வளோ சோகங்கள் இருந்திருக்கு. robo shankar கலைமாமணி விருது வாங்கினவர் எல்லாருக்குமே தெரியும். அது பார்த்தீங்கன்னா ஒரு கயர்ல கட்டி, அது பெரிய டாலர், அஞ்சு பவுன் டாலர், அதுல வந்து robo shankar கலைமாமணி விருது நடிகர், தமிழ் திரைப்பட நடிகர்னு போட்டிருப்பாங்க. அந்த விருதை கொண்டு போய்
மக்களே அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், robo shankar என்றும் கலைஞன் மறைந்து ஒரு நாலஞ்சு நாட்கள் ஆகுது. அவரோட மறைவுக்கு பின்னாடி பேர்பட்ட சோகங்கள், நிறைவேறாத ஆசைகள்னு பல தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட கேட்கலான்ற. ரோபோ சங்கரை பற்றி மறைவுக்கு பின்னாடி இருக்கும் அந்த சோகமான நிகழ்வுகள்லாம் என்னங்க சார்?
robo shankar வந்து நல்ல கலைஞன் மட்டும் இல்லை, நல்ல மனிதனும் கூட. எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருக்கிற ஒரு கேரக்டர். அவர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கலகலகலன்னு சிரிக்க வச்சுட்டே இருப்பார் எல்லாரையுமே. முதல்ல மேடை கலைஞராக இருந்து அதுக்கப்புறம் சின்ன திரை கலைஞராக மாறி அதுக்கப்புறம் வந்து வெள்ளித்திரையில் வந்து நிறைய படங்களில் நிறைய பேரோட விஜய்லேருந்து அஜித்லேருந்து தனுஷ் எல்லாரோடையுமே சேர்ந்து நடிச்சிருக்காரு. ரோபோ சங்கருக்கு ஒரு பெரிய ஆசை ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னா, கமலோட எப்படியாவது ஒரு படத்துலையாவது சேர்ந்து நடிச்சிடணும் அப்படின்னு பெரிய ஆசை இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, robo shankar வந்து சின்ன வயசுலேருந்தே கமலுடைய தீவிர ரசிகர். robo shankar டான்ஸ் எல்லாம் மேடையில் பண்ணும்போது அவர் செலக்ட் பண்ணி பாடின பாடல்களே பார்த்தீங்கன்னா கமலோட பாடல்கள் தான் வந்து வேற வேற பாடல்களை வந்து டான்ஸ் ஆடுவார். அது இல்லாமல் நான் கேள்விப்பட்ட ஒரு தகவல், இந்த அளவுக்கு வந்து ஒருத்தர் தீவிரமாக இருப்பாரா அப்படின்னு ஒரு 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 நாடகம், அந்த நாடகத்தில் வந்து ஆளவந்தான் கமலோட கெட்டப் வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி robo shankar வந்து திடீர்னு போய் ஒரு சலூனில் போய் மொட்டை போட்டு வந்துட்டாராம். மொட்டை போட்டு வந்து ஆளவந்தானுடைய கெட்டப்பில் வந்து நிறைய நாடகங்கள்ல அந்த காலத்தில் நடிச்சிருக்காரு. இப்படி கமல் மேலே ஒரு பெரிய வெறி, வெறித்தனமான கமல் ரசிகர் robo shankar. ஸோ கமலோட எப்படியாவது ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. கமலை ப பல தடவை வந்து robo shankar சந்திச்சிருக்காரு. என்ன சொல்ல போனால் கமல் ஒரு ஆணுக்கு முத்தம் கொடுத்தார் அப்படின்னா ரோபோ சங்கருக்கு தான். அந்த கமல் வந்து ரோபோ சங்கரை கட்டி பிடிச்சி இறுக்கமாக ஒரு முத்தம் கொடுத்துருப்பாரு. அந்த முத்தம் கொடுத்த அந்த ஃபோ ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மோதிரத்தில் பிரிண்ட் பண்ணி போட்டிருப்பார். அது அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா கலைஞரோட ஃபோட்டோலாம் போடுவாங்க, கட்சிக்காரங்க போடுவாங்களா, அந்த மாதிரி வந்து கையில் வந்து எப்போவுமே இறுதி வரை போட்டிருந்திருக்காரு.
ம்.
ஸோ அந்த ஆசை அது நிறைவேறாமே போயிடுச்சு. கமல் சொல்லியிருந்தார் போல, ஒரு படத்தில் நம்ம சேர்ந்து நடிக்கலாம் ரோபோ, நான் பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. அதுக்குள்ளே வந்து காலமாயிட்டார். ஒரு விஷயம் மட்டும் நம்ம கேட்ட வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான தகவல் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்க பொண்ணு இந்துஜா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கூட பிகில் படத்துல எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் நிறைய ஷோஸ் எல்லாம் அவங்க கூட பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கமல் வந்து அடுத்த படத்தில் ரோபோ சங்கர் மர நடிக்க வந்து முடியாமல் போயிடுச்சு. ஸோ இந்துஜாவை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்துஜா வந்து அடுத்த படத்தில் கமல் வந்து தன்னோட நடிக்க வைக்க போறாருன்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. இது உண்மையான தகவல் தான். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆரம்ப காலத்துலேருந்தே ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. அதாவது ரொம்ப பள்ளி படிப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆணழகன் போட்டியிலலாம் நிறைய கலந்துக்கிட்டாரு. அப்புறம் மேடை நாடகங்கள் நடிக்க வாய்ப்பு கேட்கும்போது அப்போ தான் அந்த பெயிண்ட் அடிச்சுட்டு இந்த ரோபோ வேடம் போடுறது, அதுவே கிட்டத்தட்ட ஆயிரம் மேடைகள் வந்து ரோபோ வேடம் போட்டிருக்காரு. அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டதுக்கு இந்த பெயிண்ட் அடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் மேடைகளில் வந்து ஒரு வேடம் போட்டது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மேடைகள் வந்து இது வரைக்கும் பார்த்துருக்காரு. நூற்றி அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழு நாடுகளுக்கு வந்து ஷோஸ் பண்ணுறதுக்காண்டி ரோபோ சங்கர் போயிருக்காரு. அதாவது ஒவ்வொரு படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ரோபோ சங்கர் தெரியுங்கிற அளவுக்கு ஒரு பிரபலமான நடிகர் நடிகர் ஆயிட்டாரு. ரோபோ சங்கர் இறப்பப்ப பார்த்தீங்கன்னா நிறைய வருத்தமான விஷயங்கள் நடந்திருக்கு. ரோபோ சங்கர் அப்படின்னா பெரிய வீடு கட்டி பெருசாக வந்து இருக்கிறாரு, பெரிய வாழ்க்கை வாழ்றாரு, பெரிய கார் இருக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ரோபோ சங்கர் கடைசி காலத்தில் வருமானம் பத்தாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா, ரோபோ சங்கர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க ஒரு மருத்துவமனையில். அந்த மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு சாயந்தரம் ஆறு மணிக்கே வந்து சொல்லிட்டாங்க, ரோபோ சங்கர் வந்து இனிமே காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், ஒன்று ரெண்டு மணி நேரத்தில் வந்து எது வேணாலும் நடக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குடும்பத்தில் உள்ளவங்க அந்த ஹாஸ்பிட்டல் பில் இருக்குது, அடுத்த நாள் அது ஈம காரியத்துக்கான செலவு இருக்குது, எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பணம் இல்லாமல் நின்றுருக்காங்க. யார்கிட்ட கேட்குறது, எங்கே கேட்குறது, எத்தனையோ பேர் இருக்காங்க கூட, எத்தனையோ வந்து நடித்தவங்க இருக்காங்க, சின்னத்திரை கலைஞர் இருக்காங்க. எல்லாருமே ரோபோ சங்கர் வந்து இந்த மாதிரி இறந்து இறக்குற சூழ்நிலையில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பல பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் நான் உதவி செய்கிறேன், நீ உதவி செய்கிறேன், நிறைய பேர் வந்திருக்காங்க சின்னத்திரை கலைஞர், அதெல்லாம் ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அவங்க மனைவியும் மகளும் சொல்லிட்டாங்களா, இல்லை இல்லை ரோபோ சங்கருடைய கடைசி காரியங்கள் எல்லாம் வந்து நாங்களே தான் செலவழிக்கணும், எங்களோட பணத்தெல்லாம் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி காசு கையில் இல்லை, இதுதான் சூழ்நிலை அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க மனைவி தாலிக்கொடி வரைக்கும் அவுத்து கொடுத்துருக்காங்க. கையில் போட்டிருந்த வளையல், அந்த பொண்ணு இந்திரஜாவுடைய தோடு, வளையல், மோதிரம், செயின் எல்லாத்தையுமே அவுத்து வந்து ஒரு சின்னத்திரை கலைஞர்கிட்ட கொடுத்து இதை எப்படியாவது விற்றுட்டு காசு கொண்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த சின்னத்திரை கலைஞர் எல்லாரும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா அவர் இன்னும் உயிரோடு இருக்கார், இந்த நிலமையில வந்து நீங்கள் தாலி கலட்டினீங்கன்னா அது ரொம்ப வேதனையாக இருக்குமா, இத்தனை பேர் கூட இருக்கோம், உதவி செய்கிறோம்னு சொல்கிறோம், நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க, பரவாயில்ல, தாலி மட்டும் நீங்கள் கழுத்தில் போட்டுக்கங்க, மற்ற நகையெல்லாம் நாங்கள் விற்றுட்டு காசு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு காசு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில சின்னத்திரை கலைஞர்கள் வந்து அவங்களா வந்து உதவி முன் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இப்படி வந்து ரோபோ சங்கர் இவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருக்காரு, இது யாருக்குமே தெரியாது. ஆனால் ரோபோ சங்கர் வெளியில் பார்க்கும்போது எப்படி அவர் நல்லா இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே இருப்பார். எந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு கலகலன்னு மிமிக்ரி பண்ணி ஒரு சி ஒரு என்ன வருத்தம்னா, பல வருடங்களாக கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வயசுலேருந்து எல்லாரையும் காமெடி பண்ணி சிரிக்க வச்ச ஒரு கலைஞன், அவனுக்கு பின்னாடி இவ்வளோ சோகங்கள் இருந்திருக்கு. இன்னொரு தகவல் கூட சொல்கிறாங்க, அதான் உண்மையான தகவல் தான். அவர் வந்து ரொம்ப விரும்பி வந்து ஒரு இனோவா கிறிஸ்டா கார் அவர் வச்சுருந்துருக்காரு. அந்த கிறிஸ்டா காரை கிட்ட அவர் இறக்குறதுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பதினேழு லட்சத்துக்கு விற்றுருக்காரு. விற்று தான் ஒரு ஆறு ஏழு மாதம் வந்து டியூ கட்டாமல் இருந்திருக்கு வீடு. அந்த வீடு அடமானத்தில் உள்ள வீடு தான், அதாவது பேங்க்கில் வந்து அடமானத்தில் உள்ள வீடு. ஒரு மாதம் டியூ வந்து ஒன்றரை லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா டியூ கட்டாமல் ஒரு ஏழு எட்டு மாதம் நின்று அவங்க வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்ததுனால அந்த கிறிஸ்டா காரை விற்றுட்டு இப்படி தான் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி டியூ கட்டியிருக்காரு. ஸோ இந்த பார்க்குறது இதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இது இதெல்லாம் மீறி ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னா, robo shankar கலைமாமணி விருது வாங்கினவர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய உழைப்புக்கு கிடைச்சது, அவருடைய கலைக்கு கிடைச்ச அங்கீகாரம், அரசாங்கம் கொடுத்த அந்த விருது, அது பார்த்தீங்கன்னா ஒரு கயரில் கட்டி அது பெரிய டாலர், அஞ்சு பவுன் டாலர், அதில் வந்து robo shankar கலைமாமணி விருது நடிகர், தமிழ் திரைப்பட நடிகர்னு போட்டிருப்பாங்க. அந்த விருதை கொண்டு போய் அடமானம் வச்சுருக்காங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து அடமானம் வச்சு தான் அவங்களுடைய செலவுகளை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னா, இதெல்லாம் வந்து ரொம்ப வேதனை. இது மாதிரி நிறைய கலைஞர்கள் அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இந்த மாதிரி வாழ்ந்தவங்க, அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் அதாவது வாழ்க்கை இழந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் வந்து ஒன்றுமில்லாமல் போன கதையெல்லாம் உண்டு. அது மாதிரி நம்ம தியாகராஜ பாகவதர் இருக்கார், அவர் அப்படி தான் பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் இருந்தார். என்எஸ் கிருஷ்ணன் வந்து அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. அப்புறம் கவர்மெண்ட்டு தான் வந்து நாங்கள் போ எடுத்து நாங்கள் மரியாதை பண்ணி நாங்கள் அடக்கம் பண்ணுறோன்னு அவங்க எடுத்து அடக்கம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம், சந்திரபாபுலேருந்து சாவித்ரியிலேருந்து. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரும் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் அவர் குடும்பம் இருக்குது. அது காரணம் என்னென்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் அவர் தேறி வர்றதுக்கே ஒரு ஆறு மாதம் ஆச்சு. வந்த காலகட்டங்களில் ரோபோ சங்கருக்கு யாருமே வந்து ஊக்குவிக்கல, அதாவது தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுக்கல. ஒன்று ரெண்டு ஸ்டேஜ் ஷோஸ் கிடைக்கிறதெல்லாம் robo shankar பண்ணிட்டு இருந்திருக்காரு. பட் பெரிய லெவலில் சினிமாலேயோ இல்லை பெரிய லெவலில் டிவியிலோ வாய்ப்பு இல்லாமல் வருமானம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த கலைஞர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அதாவது வந்து அந்த சினிமா வாழ்க்கை வேறு, ரியல் வாழ்க்கை வேறு, இந்த ரெண்டையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு பெரிய வீடை வாங்கியிருக்காரு, கிட்டத்தட்ட மாதம் ஒன்றரை லட்ச ரூபா இஎம்ஐ கட்டணும் அப்படின்னும் போது எப்போவுமே இதே மாதிரி வாய்ப்புகள் வந்துடும் அப்படின்னு நினச்சி அதை வாங்கியிருப்பார். அந்த கணக்கில் தான் வாங்கியிருப்பார். ஒரு பெரிய காரு, பல பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஒரு கால்குலேஷனில் வாங்குறாங்க. ஆனால் அது சில நேரங்களில், ஏன் பல நேரங்களில் மிஸ் ஆகும்போது மிஸ்கால்குலேஷன் ஆகி என்ன ஆகுதுன்னா டோட்டலாகவே வந்து அந்த கட்ட முடியாமல் சிக்கலுக்குள்ளே இப்படி அடமானம் பண்ணுறது இதெல்லாம் அது ஒரு நல்லா வருமானம் வர நேரத்தில் அதை சேர்த்து வச்சுக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறது இல்லை. அதுதான் இங்கே வேதனையான விஷயம்.
சார், இப்போ சொல்லும் போது சொன்னீங்க அவர் அந்த கலைமாமணி விருதையே வச்சாருன்னு சொல்கிறாங்க. அந்த விருது வைக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் கஷ்டம் வருமா? இந்த தகவல்கள்லாம் எப்படி சார்?
கலைமாமணி விருது வாங்கினவங்க, இன்னும் நிறைய அவார்டு வாங்கினவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பல பேர் robo shankar மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் அடமானம் வச்சு அதை திருப்ப கூட முடியாமல் போயிருக்காங்க. அந்த விருது அது வாங்குறோம் அப்படின்னும் போது அந்த விருது வாங்குற தருணம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ சந்தோஷமான தருணமாக இருந்திருக்கும். அவங்க வாங்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், குடும்பத்தார் நண்பர்கள் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த விருது வாங்குற அந்த அந்த தருணம் அது வந்து அதை வந்து முழுமையாக கூட என்ஜாய் பண்ண முடியாமல் அடமானத்தில் வச்சுருந்துருக்காங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் ரெண்டு லட்ச ரூபாய்க்காண்டி வச்சுருக்காங்க.
இப்போ நான் கேள்விப்பட்ட ஒரு தகவல் என்னென்னா, சின்னத்திரை கலைஞர்கள் ரோபோ சங்கரோட நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து காசு போட்டு அந்த விருதை வந்து திருப்பி ரோபோ சங்கர் மனைவி கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஓ!
ரோபோ சங்கர் மனைவி அந்த விருதை பார்த்தோன்னே அழுதுட்டு, அதாவது வந்து இனிமே எனக்கு இதுதான் தாலி அப்படின்னு சொல்லி அவங்க கழுத்துல போட்டுட்டாங்க. இனிமே நான் இதை வந்து எந்த காலத்துலையும் கலட்ட மாட்டேன், இதுதான் என்னோட தாலின்னு போட்டிருக்காங்க. இந்திரஜா அவங்கெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தம், அதாவது எல்லாருமே அழுதுருக்காங்க. காரணம் என்னன்னா, ரொம்ப நீங்கள் பார்த்துருக்கீங்களா, ரோபோ சங்கரோட குடும்பமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யூன்யமாக, ரொம்ப பிரியமாக, எப்போவுமே ஜாலியாக கலகலன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடும்பம். ஆனால் அப்படி இருந்த ஒரு குடும்பத்துக்குள்ளே இப்படி ஒரு சோகம் இருந்திருக்கா, வருமானம் வந்து இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படின்னா இதுதான் உண்மை. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி காரை விற்றது, ஒரு ஒரு காரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா கிறிஸ்டா, ஒரு நடிகராக இருக்கார், அவர் ஆசைப்பட்டு வாங்கியிருப்பார், அதை வந்து ஓட்டிகிட்டு இருந்திருப்பார், இவ்வளோ வருஷம் ஓட்டிகிட்டு இருந்திருப்பார். திடீர்னு ஒரு விற்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி நிலைமைகள்லாம் வந்து சினிமா கலைஞர்களுக்கு நிறைய பேருக்கு வர்றது உண்டு.
சார், இவ்வளோ ஒரு அன்பா பார்க்கறதுக்கு வெளியே வந்து நல்ல பணக்காரங்களா இருக்காங்களே, எல்லாமே இருக்கே இவங்கள்ட்ட அப்படின்னும் போது அவங்களோட மறுபக்கம்னு ஒன்று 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 நீங்கள் சொல்லும் போது மனசே வலிக்குது சார். அந்த சமயத்தில் இப்போ அந்த குடும்பத்தையே ஓடி ஓடி உழைச்சி ரோபோ சங்கர் தான் பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையா இருக்குது. இப்போ ரோபோ சங்கர் தவறிட்டார், அந்த குடும்பம் என்ன பண்ணும், திரையுலகம் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
திரையுலகம் வந்து எதுவும் பண்ணாதுங்க. இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து யாரும் எதுவும் பண்ணுவாங்கன்னு நம்ம பொதுவாகவே எதிர்பார்க்க முடியாது. திரையுலகத்தை விட்டுருங்க, நீங்கள் சாதாரணமாகவே எடுத்துங்களேன். ஒரு ஒரு நம்ம சொந்தக்காரவங்களே இருக்காங்க, ஏதோ ஒரு வீட்டில் ஒரு துக்கம் இருந்து நடந்து போச்சு, அந்த வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தலைமகன் வந்து இறந்துட்டார் அப்படின்னா யார் எத்தனை பேர் வந்து உதவி செய்கிறாங்க, எத்தனை பேர் அவங்க குடும்பத்தை பார்க்குறாங்க. ஒரு ஸ்பெஷலான கேரக்டர் ரோபோ சங்கர் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறதா இருந்தால் அவரை புக் பண்ணால் பார்த்தீங்கன்னா யார் கஷ்டத்தில் இருக்காங்க, அதாவது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வேலை இல்லாமல் இருந்தவங்க, ஒன்றரை மாதம் வேலை இல்லாமல் இருந்தவங்க, இப்படிப்பட்ட கலைஞர்களாக கூட்டிகிட்டு போவாராம். அந்த புக் பண்ண வரவங்க சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்காங்களா ரோபோ சங்கர் என்னன்னா, சார் ஒரு உங்களை விட பிரபலமான ஆட்களை கூட்டுவாங்க, உங்களுக்கும் நிறைய பணம் தரும், ஷோவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா யார் கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்கள தான் வந்து பல நேரங்களில் நிகழ்ச்சிக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி ரோபோ சங்கர் பல பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு, நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு சின்னத்திரை கலைஞர்கள் அப்படி நிறைய பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, பேர் சொல்கிறவங்க இருக்காங்க. இன்னைக்கு நிறைய உதவி மனப்பான்மையோட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ரோபோ சங்கருக்கு ஏதாவது வந்து அவங்களுடைய அடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சரி பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்க மகள் வந்து இருக்காங்க, அவங்க மருமகன் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து அடுத்து கொஞ்சம் தலையெடுக்கிற வரைக்கும் இவங்க ஒரு வாழ்க்கையில் கஷ்டப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உதவி செய்யணும், அதுதான் உண்மை. ஆனால் சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரபலங்கள் யாருமே வந்து உதவி இல்லாமல் ஆதரவு இல்லாமல் போயிருக்காங்க. பல வருடங்களுக்கு பார்த்து முன்னாடி பார்த்தீங்கன்னா காமெடி நடிகர் சுருளிராஜன் வந்து இறந்து போனார். இப்போ சுருளிராஜன் இறந்து போனதுக்கப்புறம் இந்த குடும்பம் எங்கே இருக்குது, யார் யார் அவங்களோட இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஒரு யூடியூப் சேனலில் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சுருளிராஜனுடைய மனைவியோட பேட்டி எடுத்து போட்டாங்க. அப்போ தான் வந்து சுருளிராஜன் மனைவி சொல்கிற பல விஷயங்களை வந்து அதிர்ச்சியான தகவலாக இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கடந்து போயிடுறாங்க. இப்படி தான் வந்து உலகத்தில் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் ரோபோ சங்கர் குடும்பத்துக்கு நிச்சயமாக யாராவது உதவி செய்யணும்.
எனிவே சார், ரோபோ சங்கர் பின்னாடி இப்படி ஒரு சோகமான நிகழ்வுகள் இருக்கும்னு நீங்கள் சொல்லி தான் தெரியுது. தொடர்ந்து திரையுலகமும் சரி மக்களும் சரி ரோபோ சங்கருக்கு, ரோபோ சங்கர் குடும்பத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். நேரம் தந்து பதில் அளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.